naiyandi komali, வர வர நம்ம ஜி சுடுற வடை உடனே நமத்து போயிடுது போலயே.
அடாடாடாடாடாடா. என்ன வடையா!
மக்கள் கொஞ்சம் தெளிவாயிட்டாங்கல்லண்ணே, அப்போ உடனே நமத்து போக தானே செய்யும்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஆமா naiyandi komali, நம்ம ஜி நேத்து என்ன வடை சுட்டிருக்காப்புலனா, என்னோட தாய்மொழி தமிழா இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டு பேசியிருக்காப்புல.
பொய் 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 பொய்.
ஆனா நேற்று காலையிலேயே என்ன பண்ணியிருக்காப்புலனா, தமிழ் சொல்லான வானொலி அப்படிங்கிறத தூக்கிட்டு ஆகாசவாணிங்கிற சொல் தான் பயன்பாட்டுக்கு வரும்னு அறிவிப்பு விட்டுருக்காப்புல naiyandi komali.
டேய், என்னடா பித்தலாட்டம் அது?
ஆமாண்ணே, நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் ஜியோட நாடகத்தை அம்பலப்படுத்தி விட்டுருக்காப்புலண்ணே. இது நாள் வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வந்தா ஆங்கிலத்துல உரை நிகழ்த்திட்டு இருந்த ஜி இப்பெல்லாம் ஏன் ஹிந்தியில உரை நிகழ்த்துறாரு? மோடியோட கண்ணீரை அவரோட கண்களே நம்பாது, தமிழ் மக்கள் எப்படி நம்புவாங்கன்னு கேட்டிருக்காப்புலண்ணே.
ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்ரா. பாக்குறியா பாக்குறியா?
டீக்காரம் புழுகாவது 8 நாள் தாங்கும், ஆனா மோடியோட நீலி கண்ணீர் அப்படின்னு கேள்வியும் கேட்டிருக்காரு நம்ம முதல்வர்.
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
தமிழ் தோல் போத்தி வர்ற வஞ்சகர் கூட்டத்துக்கு ஏமாற்றம் தான் பரிசு அப்படின்னு நம்ம முதல்வர் ஜிய வாங்கி விட்டுருக்காரு naiyandi komali.
யார் இடத்துல வந்து யார் சீனை போடுறது செஞ்சிருவேன்.
வருஷம் ஃபுல்லா தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒன்றும் செய்யாம தேர்தல் நேரத்துல வந்து போலி தமிழ் பாசம் காட்டினா மக்கள் சும்மா விடுவாங்களா? நம்ம ஜி என்ன குரலி வித்தை காட்டினாலும் நம்ம மக்கள் கிட்ட வேலைக்கு ஆகாதுன்னு.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.